தரம் 4ல காணப்படுற நிலவும் வானும் என்ற பாடத்துல ஊசித்துளை கமரா ஒன்றை எவ்வாறு செய்வது என்பதை தான் நாங்கள் இப்ப பார்க்க போறோம். ஊசித்துளை கமரா எப்படி செய்யறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். என்னென்ன தேவைன்னு முத பார்த்தோம்னு சொன்னால், ஒரு கார்ட்போர்ட் பெட்டி தேவை, அடுத்து கருப்பு டிஷ்யூ ஒன்று தேவை, வெள்ளை டிஷ்யூ ஒன்று தேவை. இவ்வளோ தான் எங்கிட்ட இருந்து தேவை. சரியா? முதல் என்ன செய்கிறோம்னு சொன்னால், இந்த கார்ட்போர்டு இருக்குது தானே, அப்போ இது வந்து ஒரு டூத் பேஸ்ட்டில் உள்ள ஒரு பாக்ஸ். இப்போ இதை என்ன செய்வோம், சரி சமனாக ரெண்டாக வெட்டிக்கிறோம். சரியா? இவ்வளோ பெருசாக இருக்குது, இந்த பாருங்க, இங்கே ரெண்டாக இப்படி வெட்டிக்கிறோம். சரி சமனாக ரெண்டாக என்ன செய்கிறோம், வெட்டுறோம். சரிதானே? இப்போ வெட்டியாச்சு. இப்போ என்ன செய்யணும், இப்போ இது ரெண்டுமே ஒரே அளவு தானே, ஒரே அளவு. என்ன செய்யணும்னா, நாங்கள் கொஞ்சம் ஒரு மூளையை கொஞ்சம் இப்படி மடிச்சிட்டு, இந்த மூளையை கொஞ்சம் இப்படி மடிச்சுட்டு என்ன செய்யணும்னா, இது உள்ளுக்கு இதை போடணும். சரியா? இது உள்ளுக்கு என்ன செய்யணும், அதை போடணும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். சரியா? இப்போ போட்டாச்சு, போட்டாச்சு தானே. இப்போ அதை வந்து நாங்கள் சைஸ் பண்ணிக்கணும், இப்படி போடுறது அப்படின்னு. சரியா? உள்ளுக்கு போட்டாச்சு தானே. இப்போ என்ன செய்கிறோன்னா, இதை எடுத்துட்டு ஒன்றில் வந்து டிஷ்யூ ஓட்டணும். சரியா? ஒன்றில் டிஷ்யூவை, இந்த கருப்பு டிஷ்யூ ஓட்டணும். சரியா? அதை ஒட்ட போகிறோம். சரியா? ஒரு பக்கம் என்ன செய்கிறோம், கருப்பு டிஷ்யூவை ஒட்டிடுறோம். சரியா? கருப்பு தாள் இல்லாட்டி கருப்பு டிஷ்யூவை நல்லா ஒட்டுறோம். சரிதானே? கொஞ்சம் சரிதானே? இப்போ ஒட்டியாச்சு. அடுத்து இன்னொன்று இருக்குது தானே, அதில் நம்ம அந்த உள்ளுக்கு அனுப்பணும் தானே, அந்த சைடு என்ன செய்யணும், உள்ளுக்கு போகிற அந்த சைடில் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த வெள்ளை டிஷ்யூவை ஒட்டணும். சரியா? சரிதானே? இப்போ வெள்ளையை ஒட்டியாச்சு. சரி, அப்போ கொஞ்சம் காஞ்ச பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ ரெண்டு பக்கங்கள் இருக்குது தானே, ரெண்டு செஞ்சுருக்கோம். இப்போ ரெண்டு பாக்ஸை செஞ்சுருக்கோம். ஒன்றில் வெள்ளை டிஷ்யூ இருக்குது, இன்னொன்றில் கருப்பு டிஷ்யூ இருக்குது. அப்போ என்ன செய்யணும்னா, இந்த கருப்பு டிஷ்யூ உள்ளதில் என்ன செய்யணும்னு, நடுவில் வந்து ஒரு துளை போட்டுக்கணும். சரியா? அதனால் துளையை போட்டாச்சு. சரியா? இந்த பாருங்க. சரி தானே? இப்போ ஒரு துளை வந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும், நாங்கள் மொதல் போட்டோம் தானே, அதே மாதிரி என்ன செய்யணும், இதை போடணும் உள்ளுக்கு. சரி, இப்போ என்ன செய்வோம் நாங்கள், இந்த பகுதி இருக்குது தானே, இந்த பகுதியிலிருந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த பிம்பம் எப்படி விளங்கும்? தலைகீழாக விளங்கும். சரியா?